கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? நாம் கர்த்தரால் மறக்கப்படுவதில்லை. எவ்வளவு அழகான தலைப்பு இல்லையா? அதற்கு ஆதாரமா எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44வது அதிகாரம் 21வது வசனம் 22வது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். எவ்வளவு அழகான வார்த்தையை கர்த்தர் சொல்றாரு இல்லையா? இதை நீ நினைச்சுக்கோ, நீ ஏன் பிள்ளை, ஏன் தாசன், நான் தான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படவில்லைன்னு என்று இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாங்க. நம்ம மீறுதலையும் பாவத்தையும் அகற்றி விட்டாராம். இன்னைக்கு கர்த்தர் நம்ம அவர்கிட்ட திரும்பணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஏன்னா அவர் நம்மளை மீட்டு கொண்டார். இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல கர்த்தர் சொல்றாரு, நீங்க என்னால மறக்கப்படலன்னு. நீங்க நினைக்கலாம், இத்தனை ஆண்டு காத்திருந்தனே, இந்த ஆண்டு முழுசும் நான் காத்திருந்தனே, என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலையே, என் தேவன் என்னை மறந்துட்டாங்க, என்னை கைவிட்டாங்கன்னு நீங்க நினைக்கலாம். இல்லவே இல்லை. உங்களுக்கு சொல்ற நற்செய்தி என்ன, கர்த்தர் உங்களை நினைச்சிருக்கார், அவர் உங்களை மறக்கவே இல்லை. முதலாவது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? ஏசப்பா நம்மளுக்காக ரத்தம் சிந்தாங்க, அது நிமித்தம் நம்மளுக்கு வந்த பாவ மன்னிப்பு தான். இந்த மன்னிப்பு நம்ம எங்க போனாலும் கிடைக்காது. ஏசப்பா மட்டுமே நம்மளால் மன்னிக்க முடியும். ஏசப்பா மட்டும்தான் நம்மளை வந்து நேசிக்க முடியும். அவர் தான் நம்மளுக்காக ஜீவனை கொடுத்தாரு. அதனால சந்தோஷமா இருங்க. ஐயோ, என் பாவத்தினால்தான் இப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு உங்க பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுங்க. ஏசப்பா தம்முடைய ரத்தனால உங்களை கழுவி உங்களை சுத்திகரித்து கொள்ள உண்மையுள்ளவராயிருக்காங்க. இன்னைக்கு கர்த்தர்ட்ட திரும்புங்க, அவர் உங்களை மீட்டு கொண்டாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, ராகேலை குறிச்சு பார்க்க போறோம். ஆதியாகமம் 30வது அதிகாரம் 22வது வசனம் பாருங்க. தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். இந்த அதிகாரத்துல முதல்ல நீங்க பார்க்கலாம், ராகேல் வந்து யாக்கோப் கிட்ட வந்து கேக்குறாங்க, எனக்கு பிள்ளை கொடுங்க, இல்ல நான் சாகுறேன்ட்டு. அப்பொழுது யாக்கோப் கூட சொல்றாங்க, நான் தேவனா, தேவன் தானே உன் கர்ப்பத்தை அடைச்சிருக்காருன்ட்டு. எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் இல்லையா ராகேலுக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா தேவன் ராகேலை நினைத்தருளினார். அது மாத்திரம் இல்ல, அவ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவனை நிந்தை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள். எவ்வளவு விசுவாசத்தோட பெயரிடுறாங்க இல்லையா, எனக்கு இன்னொரு பையன் பிறக்கும்ட்டு. தேவன் ராகேலை நினைத்தருளினார். இன்னைக்கும் கர்த்தர் உங்களை நினைத்திருக்கார். எந்த விஷயத்துல நீங்க தோற்று போயிருக்கீங்க, இல்லை நீங்க நிந்தை சுமந்து கொண்டிருக்கீங்க, அன்னைக்கு ராகேலின் நிந்தையை மாற்றின தேவன் இன்னைக்கு உங்க நிந்தையை மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏன் தெரியுமா? நீங்க கர்த்தரால் மறக்கப்படுவதில்லை. அவர் உங்களை நினைச்சு கொண்டே இருக்காங்க. இன்னைக்கு கர்த்தர்ட்ட திரும்புங்க. கர்த்தர் உங்க காரியங்களை வாய்க்க செய்வார், உங்களை மகிழ்ச்சியாக்குவார். ஒன்னே ஒண்ணு, உங்க பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுங்க, தேவனோடு ஒப்புரவாங்க. இன்னைக்கும் எப்படி கெட்ட குமாரன் திரும்பி வரும்போது அந்த தகப்பன் காத்து கொண்டிருந்தாரோ, இன்னைக்கு நமக்காக கர்த்தர் காத்து கொண்டிருக்கார். கர்த்தத்துல திரும்புங்க, தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. இதை கேட்குற ஒவ்வொருத்தரும் என்னை தேவன் மறந்துட்டாரோன்னு நினைக்கலாம். கர்த்தாவே, நீங்க அவங்கள மறக்கவே இல்லைப்பா, அவங்கள நினைச்சிருக்கீங்க. இன்னைக்கு அப்பா ராகேலே எப்படி நீங்க நினைத்தது அவ கர்ப்பம் தரிக்கும்படி செய்றீங்களோ, இந்த பிள்ளைங்க என்னென்ன தேவைகள் இருக்காங்களோ கர்த்தர் அந்த விஷயத்துல அவங்கள நினைத்ததுல அவங்க தேவைகளை சந்தித்து அப்பா அவங்க மகிழ்ந்திருக்க பண்ணுங்க அப்பா. உமக்கு சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. ராகேலின் நிந்தையை நீக்கினவர் இந்த கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நிந்தையை நீக்கி உமக்கு சாட்சியாய் பூமியில அவங்க இந்த பூமி வாழ உதவி செய்யுங்க. இதை பிடிச்சி மகிமைப்பட பொருட்காய் நன்றி. பிதாகுமாரன் பரிசுத்த கூட ஆண்குடி செலுத்தமையா. பிதாவே, சகல துதி கனமகிமைக்கே செலுத்துறேன் கர்த்தாவே. மீட்பரும் ரஷ்மா கிறிஸ்து நீரின் நாமத்தில் இந்த ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு இருக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. தேவன் நம்மை நினைத்திருக்கிறார், நம்மளை மறக்கல. கர்த்தருக்கு இஷ்டமானா இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.